தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் காளியம்மாள் அரசியலில் தலை தூக்க முடியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அரசியலில் மீண்டும் காளியம்மாள் தலை தூக்க முடியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறி போனார். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வளர்ச்சியில் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கவில்லை என்ற காரணத்தை கூறி கட்சியிலிருந்து வெளியேறி சென்றார். அரசியல் என்றால் இதெல்லாம் சகஜம்தான். அரசியலில் 100க்கு 100% ஒருத்தவங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அது நல்ல கட்சியாக இருந்தாலும் சரி, நொல்ல கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். சில போட்டி பொறாமைகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து காளியம்மாள் இருக்கும்போது என்னுடைய வளர்ச்சி பொறுக்கலை, அதனால் என்னை பற்றி நிறைய பேர் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறி போய் அந்த அம்மா வெளியேறி போய் 3 மாதம் ஆச்சு. இன்னும் எந்த கட்சியிலையும் போய் சேரல. எந்த கட்சியிலையும் போய் சேர்ந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி கொடுத்த அந்த முக்கியத்துவம் காளியம்மாளுக்கு மீண்டும் கிடைக்காது. அது மட்டும் உண்மை. திமுகவில் வந்து காளியம்மாளுக்கு வந்து கட்சியில் சேர்த்துட்டு அந்த அம்மாவுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்குமா? இந்த மாதிரி மேடைகள் அமைத்து நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி திமுக வளர்த்து விடுமா? அப்படியே திமுக தலைமை வளர விட்டாலும் அங்கே ராஜீவ்காந்தி உள்ளிட்ட திமுகவின் மூத்த தலைவர்கள் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்க காளியம்மாள் மேலே போட்டி பொறாமையாக தான் இருப்பாங்க, போட்டு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, பகை உணர்ச்சியோடு தான் இருப்பாங்க, நக்கல் நையாண்டி பண்ணுவாங்க. அப்போ காளியம்மாள் என்ன செய்ய போகிறாங்க? இப்போ அதிமுகவில் போய் சேர்ந்தாலும் அதிமுக ஒன்றும் அந்த அம்மாவை ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்காது, பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காது. நாம் தமிழர் கட்சியில் கொடுத்த அந்த முக்கியத்துவம் அதிமுகவில் கிடைக்காது. பிஜேபினாலும் சரி, காங்கிரஸ் கட்சினாலும் எந்த கட்சியில் போய் காளியம்மாள் போய் சேர்ந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அந்த உற்சாகம், தட்டி கொடுத்தல் எதுவுமே அந்த அம்மாவுக்கு வேறு எந்த கட்சியிலையும் கிடைக்காது. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க பேச சொல்லி மேடை அமைத்து கொடுத்தது போன்று திமுகவிலோ அதிமுகலையோ காங்கிரஸ்லேயோ பிஜேபியிலையோ எந்த கட்சியிலையும் காளியம்மாளுக்கு மேடை அமைத்து கொடுக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது காளியம்மாள் தன்னுடைய கருத்துக்களை சுதந்திரமாக தெரிவித்தாங்க. வேறு எந்த கட்சியில் போய் சொன்னாலும் அவங்க நாக்கை அடக்கித்தான் பேசணும். சுதந்திரமாக கருத்துக்கள் தெரிவித்தால் எவனாவது ஒருத்தன் போட்டு கொடுத்துருவான், அப்புறம் மண்டையில் குட்டி உட்கார வச்சுருவாங்க. ஆக நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி போன காளியம்மாள் சூட்டோடு சூடாக ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துருந்தா கூட பரவாயில்ல. இன்றைக்கி அவங்கள பற்றி ஞாபகமே இல்லாமல் போச்சு. இனிமே போய் காளியம்மாள் எந்த ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் கிடைத்த அந்த முக்கியத்துவம் எந்த கட்சியிலையும் கிடைக்காது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பொழுது இருந்த அந்த பிரபலமானது வேறு எந்த கட்சியில போய் சேர்ந்தாலும் பிரபலமாக முடியாது. இனிமேல் காளியம்மாள் எந்த ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்தாலும் கூட காளியம்மாள் அரசியலில் தலை தூக்க முடியாது, பிரபலமாகவும் முடியாது.